வைத்தியர் அர்ச்சுனா சற்று முன்னர் மன்னார் நீதிமன்றினால் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். மன்னார் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மருத்துவத்துறையினரின் தவறு காரணமாக மரணமடைந்த சிந்தியா எனும் பெண்ணின் இறப்புக்கு நீதி கோரி அது தொடர்பான தரவுகளை சேகரிப்பதற்கு கடந்த வெள்ளிக்கிழமை இரவு வைத்தியர் அர்ச்சுனா வைத்தியசாலை சென்றிருந்தார். இந்நிலையில் வைத்தியசாலையின் ஊழியர்களின் கடமைக்கு இடையூறாக இருந்தமை மற்றும் வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்தமை போன்ற காரணங்களை காரணம் காட்டி கடந்த சனிக்கிழமை மன்னார் போலீசாரினால் வைத்தியர் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டார். தொடர்ந்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு அவருக்கு 7ஆம் தேதி வரை விளக்கமறியல் உத்தரவு வழங்கப்பட்டது. எனினும் கடந்த திங்கட்கிழமை நகர்த்தல் பத்திரம் மூலம் அவரை பிணையில் எடுப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. எனினும் வைத்திய துறையினருக்கு ஆதரவாக 22 சட்டத்தரணிகள் ஒன்றாக மன்றில் முன்னிலையாகி வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு பிணை வழங்கக்கூடாது என கேட்டிருந்த நிலையில் அர்ச்சுனாவின் பிணை மறுக்கப்பட்டு மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இந்நிலையில் இன்றைய தினம் மீண்டும் வைத்திய தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது 2 சரீர பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் இன்றைய தினம் வைத்திய தொடர்பான வழக்கு விசாரணைக்கு எடுத்துச் செல்லப்படும் நிலையில் நூற்றுக்கணக்கான மக்கள் நீதிமன்ற வளாகத்துக்கு முன்பாக ஒன்று திரண்டு வைத்தியர் அர்ச்சுனாவின் விடுதலையை வலியுறுத்தியும் இறந்த தாய்க்கு நீதி கோரியும் தமது ஆதங்கங்களை முன்வைத்திருந்தனர்.
நியாயம் கேட்க வந்த மனுஷன் எங்களால உள்ள இருக்குது. மன்னார்ல உள்ள புள்ள, ஒரு புள்ள செத்து, இதோட மன்னார்ல எத்தனை கேஸ் நடந்துட்டு, எத்தனை கொலைகள் நடந்துட்டு.
இல்ல இல்ல, இப்ப என்ன விஷயம் நீங்க சொல்றது எனக்கு விளங்குதம்மா. இப்ப
யார் இதை நியாயம் கேட்கறது? மன்னார்ல ஹாஸ்பிட்டல்ல நம்ம போய் கேட்டா நம்ம நாளைக்கு செத்து போயிருவோம். நம்ம ஹாஸ்பிட்டல் போனா ஊசி அடிப்பாங்க. செத்தா எல்லாருக்கும் சாவு ஒரு நாள் தான் தம்பி. மூடி வாய மூடி இருந்தா எத்தனை பேரு மன்னார்ல ஹாஸ்பிட்டலுக்கு எத்தனை அந்த கொரோனா வந்து கொரோனா பேர்ல எத்தனை பேரை கொண்டாங்க.
எங்க அம்மா எல்லாம் கொரோனாவில் அநியாயம் செய்தது.
உங்க அம்மாலாம் கோர்ட்ல இருக்கு இன்னும் அத்தாச்சி எப்படி கொண்டாங்க தெரியுமா?
நாங்க எங்க ஏஜி ஆபீஸ் வரையும் போனோம்.
எவ்வளவு பாடுபடுத்துறாங்க. யார் கேட்கறது?
இது ஒரு கேஸ் இல்ல மன்னார்ல.
இதுல யார் கேட்கறது? இந்த பிள்ளைக்கு இன்னைக்கு பச்சிலம் புள்ள, அந்த பிள்ளைக்கு தாய் இல்ல, பால் இல்ல. ஏனம்மா போன உசுர் வருமா? வருமா? வராது. அந்த மனுஷன் என்ன செஞ்சார்? அவரோட வேலையை பார்த்துட்டு அவர் இருப்பார் எல்லாமே அவரை பாட்டுல. ஏன் மன்னாருக்கு வந்து நியாயம் கேட்க? இதே இது பொதுமக்கள் நாங்க கேட்கிற பொதுமக்கள் யாராவது அந்த நைட்டு போய் நாங்க ஒரு கொஞ்சம் பேர், நீங்க சத்தியமா எனக்கெல்லாம் தெரியாது, எனக்கு
அவங்களுக்கு உசுர்னா மதிப்பில்ல, உசுர்ல கவனம் இல்ல.
யா,
கூப்பிட்டு இருந்து அப்படி போயிருந்தா எல்லாரும் போயிருந்தா எல்லாரும் மேலேயும் அரெஸ்ட் பண்ணிருப்பீங்களா?
அது சரி.
22 லோயஸ் மாதிரி இன்றைக்கு அவருக்கு எதிராக புண கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன செஞ்ச? கொலை செஞ்சவங்க உள்ள இருக்கிறாங்க. ஆனா மனுஷன் வந்து சப்போர்ட் பண்றதுக்கு வந்த மனுஷனை உள்ள ஜெயில வச்சிருக்கு. தேவை அவருக்கு? என்ன அநியாயம் நடக்குது?
இல்ல,
சாவகச்சேரியில அப்படி ஒரு பிரச்சனை. எவ்வளவு சனம் மன்னார்ல இருக்கிற சனத்துக்கு ஒரு பட்டி இல்லையா?
யா, அது சரி.
மன்னார்ல இருக்க என்ன உழைச்சி சாப்பிட்டு நாங்க எங்கட குடும்பம் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டாங்க. வசதி உள்ளவன் நொதனுக்கு மதர்கியாருக்கு போவான், ஜப்னாக்கு போகணும். ஆனா நாங்க வசதி இல்லாத என்ன செய்யறது? இங்கதான் போகணும். ஆனா இந்த ஹாஸ்பிட்டல் சரியா இருக்கா? பில்டிங் மட்டும்தான் இருக்கு மன்னார் ஹாஸ்பிட்டல்ல.
மக்களுக்கு தான் அரசாங்கம் இருக்குது.
என்ன ஆயுதங்கள், என்ன ஒழுங்கான வளம், மிஷினரி இருக்கு?
இதோட ரெண்டு மூணு கேஸுப்பா.
இங்க ஒரு பிரச்சனை சொன்னா ஜப்னாக்கு போ, கிளினிக்கு 4 மணி பஸ் ஏறி கிளினிக் போறோம்.
இது மட்டும் இல்ல கேஸ், இன்னும் கேஸ். எங்க அம்மா கொரோனால அநியாயமா
ஏன் இங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒழுங்கான வசதி இருந்தா நாங்க ஏன் ஜப்னா ஹாஸ்பிட்டலுக்கு போறோம்? கிளினிக்கு 4 மணிக்கு எழும்பி போகணும். அங்க போய் கிடந்து காவல் கிடக்கணும். எவ்வளவு சனம் வருது. இந்த ஹாஸ்பிட்டல் என்னத்துக்கு இருக்கு? பொதுமக்களுக்கு சேவை செய்யறது தானே இருக்கு. அந்த சேவை சரியா செய்றீங்களா? கவனக்கீழ நீங்க வர்றீங்க. ஒரு உசுறு போன பிறகு நீங்க கதைக்கிறீங்க. அது வந்து எங்கள்ல புல எங்கள்ல சரி, நாங்க பார்த்து சொல்றோம். அது உசுறு போன பிறகு நீங்க பார்த்து சொல்லி என்ன பிரயோசனம்? அந்த ராவே அந்த புள்ளைய நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தா இன்னைக்கு அந்த புள்ள தப்பிச்சிருக்கும். இந்த டாக்டர் வந்திருக்க மாட்டேன். அவர் வந்து நியாயம் கேட்கறதுக்கு வந்திருக்க மாட்டேன்.
இல்ல மனிதாபிமான மனிதாபிமான அடிப்படையிலேயாவது ஒரு சின்ன உதவி செய்திருக்கலாமே என்ன?
இல்ல, அவர் வந்து அடிக்க போனேரா, சண்டை பிடிக்க போனேரா? இல்லையே. அவர் என்ன கேட்டு, நீங்க ஹாஸ்பிட்டல்ல ஊழியர் இருக்கு, அவர் வந்து அங்க என்ன தண்டாலும் அவர் தான் சண்டித்தனம். அந்த ஊழியர் எப்படி எப்படி டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, அவங்க கேட்க மாட்டாங்களா?
இல்ல, அவர் யாரு கதைக்கிறதுக்கு? டாக்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. டெல்லி டாக்டர் கையை கட்டி சும்மா தான் இருந்தவர்.
அவர் யாரு? அந்த ஓ,
அவர் யாரு கதைக்கிறதுக்கு? கோட்டை போட்டா டாக்டர் ஆயிடணுமா, லோயர் ஆயிடணுமா?
லோயரா ஊழியர் அவரோட ஸ்டாஃப், அவரோட ஸ்டாஃப் இல்ல, அவர் அக்கா டியூட்டில இல்ல, யூனிஃபார்ம் இல்ல.
அவரெல்லாம் கொஞ்சம் வர சொல்லி விடுங்க. நாங்க காட்டுறோம், நாங்களும் டாக்டர் காட்டுறோம் அவருக்கு. டியூட்டியில இல்லாத ஆட்கள் வராங்க. ஒரு கிழமை ஒருக்கா பல்லு புடுங்குற டாக்டர் அந்த இரவுல வாரேன்.
அவர் வந்து நார்மலா நின்று கொண்டு கதைக்கிறேன், சட்டம் கதைக்கிறேன், இல்லைன்னு சொல்ல இல்ல.
அப்ப டெய்லி வையன் பல்ல புடுங்க. ஒரு புதன்கிழமை பல்லு
அந்த உசுரை நல்ல டாக்டர்ஸ் மார், நல்ல நர்ஸ் மார், உயிரை கொடுத்து செய்யற ஆட்கள் இருக்கிறாங்க மன்னார் ஹாஸ்பிட்டல்ல.
எல்லாம் இருக்கிறாங்க, இரக்கம் உள்ளவங்களும் இருக்கிறாங்க.
நான் இல்லைன்னு சொல்ல. அதே இது உசுறு என்ன நமக்கு என்ன போயிட்டு போகுதுன்னு சொல்லி நினைக்கிற ஆட்களும் இருக்கிறாங்க. அசால்ட்டு தனம் நிறைய பேச மன்னார்ல அன்பா. நீங்க சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டு என்னத்துக்கு வர்றீங்க?
கடமைக்கு இல்ல, கடமைக்கு செய்ய தேவையில்லை.
என்னத்துக்கு வர்றீங்க?
மனிதாபிமான அடிப்படையில ஒரு இரக்கத்தின் அடிப்படை.
அந்த உசுர்களை காப்பாத்த காப்பாத்துறீங்களா?
இந்த குழந்தை என்னங்க ஆக்கி நிகர் எதுவுமே இல்லை அந்த உலகத்துல.
அது இப்ப போன உசுர் வராது தம்பி.
இந்த போற உசுர் வருமா? இப்ப திரும்பி நாங்க எப்படி கத்தியும் வரப்போகுதா?
இனியும் மன்னார் ஹாஸ்பிட்டல் ஒழுங்கான சீரா ஒழுங்கா சேவை செய்யணும் இல்லையா?
இனிமேலாவது இப்படி ஒரு உயிர் போக கூடாது.
தேவையற்றோர் வந்து நியாயம் கேட்க போனவருக்கு 22 லோயர் சேர்ந்து உள்ள விட்டுருக்காங்க.
இல்லாட்டி அன்றைக்கு ஊதியம் அந்த வேலையில இருந்த அவ்வளவு வேறையும் வேலை நீக்கம் செய்யணும், பணி நீக்கம் செய்யணும், அவ்வளவுதான்.
இப்ப இதே மாதிரி இன்றைக்கு அந்த புள்ள சாகறதுக்கு காரணமா இருந்தாக்கள உள்ள போடுவீங்களா? உள்ள போடுவீங்களா? போடுங்க, போட்டு ஆகணும். ஏன் தெரியுமா? காசு கொடுத்தா போல, காசு கொடுத்தா போல தம்பி போன உசுர் வராது.
அந்த உயிருக்கு தேவையானதெல்லாம் செய்யலாம். அந்த உயிருக்கு தேவையான சொல்ல
அந்த பிள்ளைக்கு அம்மா வராது, சரியா?
அது சரி, இல்ல அதை நான் ஏற்றுக்கொள்றேன். அதுல எந்த விதமான இதுவும் இல்ல.
திரும்பி பால் கொடுக்கறதுக்கு ஆள் வராது.
அது சரி, அது சரி.
டாக்டர் சும்மா வந்த டாக்டருக்கு இன்றைக்கு தண்டனை ரிமாண்ட் பண்ணிருக்கீங்க. அதே டாக்டருக்கு இவங்க புள்ள செஞ்சாங்களே செத்து, அந்த புள்ள சாகிறதுக்கு காரணமா இருக்கா? அட்டண்டர் யாரு?
பெரிய டிஎம்ஓ எல்லாம் எடுக்கும்.
அட்டண்டர் யாரு?
கையை கட்டுனா டாக்டர் கையை கட்டி நான் 10 டை வயதாரன் ஆபரேஷன் தேட்டருக்கு அனுப்புங்க.
சேவை செய்யற அட்டண்டர் உயிரை கொடுத்துங்க. அட்டண்டர் யாரு?